அதிகமான வரி வசூல் ஏற்றுமதி நிறுவனங்களிலிருந்து இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு செல்லுகிறது. அப்போ ஒன்றிய அரசு ஏற்றுமதி நிறுவனங்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அதை முதலமைச்சர் வலியுறுத்துவதாக இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா இன்றைக்கு அதிகமாக வரி விதித்ததற்கான காரணம் ரஷ்யாவிலிருந்து ஆயில் இறக்குமதி செய்ததுதான் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஓப்பனாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அப்படி ரஷ்யாவிலே ஆயில் இறக்குமதி செய்வதன் மூலமாக ஒன்றிய அரசு ஒரு மிகப்பெரிய தொகையை மிச்சப்படுத்துகிறார்கள். அப்படி மிச்சப்படுத்துகிற அந்த தொகை மூலமாக இன்றைக்கு பாதிக்கப்படுகிற ஏற்றுமதி நிறுவனங்களை அவர்கள் காப்பாற்ற முடியும். ஒரு உதாரணத்துக்கு இதை சொல்லலாம். இப்படி இன்றைக்கு அமெரிக்கா இன்றைக்கு வரி விதித்திருக்கிறது. இதற்கு முன்பே ஒன்றிய அரசு ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு இருந்த பல்வேறு சலுகைகளை எடுத்து விட்டார்கள். பழைய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பல்வேறு சலுகைகள், டியூட்டி டிராபேக் என்று சொல்லப்படுகின்ற அந்த சலுகைகள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கிறது. அதே போல முன்பு RBI பொறுத்தவரை 5% வரை வட்டி சலுகை கொடுத்தார்கள். ஏற்றுமதியாளர்கள் வாங்குகிற அந்த கடனுக்கு வட்டி சலுகையாக 5% கொடுத்தார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு முழுமையாக நிறுத்திவிட்டார்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு சேர்ந்து அமெரிக்காவினுடைய வரியும் சேர்ந்து ஏற்றுமதி நிறுவனங்களை நடத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு அரசுகள் காப்பாற்ற வேண்டிய அந்த நிலைக்கு ஏற்றுமதி நிறுவனங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றன. அதை உடனடியாக அந்த நிறுவனங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் முதலமைச்சரிடத்திலே பேசியிருக்கிறோம். முதலமைச்சரிடத்திலே பேசிய பின்னால் அனைத்து ஏற்றுமதி சங்கங்களுக்கும் இன்றைக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
நம்ம ஜவுளி ஏற்றுமதி ஆவரேஜா எத்தனை பர்சன்டேஜ் சார் அமெரிக்காவுக்கு இருக்கும் கொங்குல?
27% அகில இந்திய அளவிலே ஜவுளி ஏற்றுமதியிலே 27% தமிழ்நாட்டிலிருந்து நாம் ஏற்றுமதி செய்கின்றோம். அதே திருப்பூர் நிட் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஏற்றுமதி ஆகிற அந்த நிட்டு கார்மெண்ட்ஸில் 68% திருப்பூரிலிருந்து ஏற்றுமதி செய்கிறோம். ஆனால் மிகப்பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், திருப்பூரில் ஆகட்டும் சென்னையில் ஆகட்டும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் இன்றைக்கு வேலை செய்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வேலை இழப்பார்கள். அப்படிப்பட்ட நிலை தவிர்க்கப்பட வேண்டும்.
இப்போ அமெரிக்காவுக்கு கூட இப்போ சமீபமா சில மாதங்களா முட்டை ஏற்றுமதி இருக்கிறதா சொன்னாங்களே சார், அதுவும் இதனால பாதிக்கப்படும்?
முட்டை ஏற்றுமதி, அனைத்து ஏற்றுமதிகளுமே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பெரும்பாலான பொருட்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. முட்டையும் சேர்த்துதான். நாமக்கல் முட்டை ஓரளவுக்கு தனிப்பட்ட முறையிலே நாமக்கல் இருக்கிற நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து, அங்கிருக்கிற அசோசியேஷன் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதி செய்கின்ற அளவிற்கு இன்றைக்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு முட்டை இன்றைக்கு 5 ரூபாய் என்று சொன்னால் இப்போ 50 பைசா சேர்த்தாகும், அது 2000 ரூபாய் சேர்த்தாகும்.
5 ரூபாங்கிறது 7,000 ரூபாய் ஆயிடும். 5 ரூபாங்கிறது 7,000 ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொன்னா எப்படி ஏற்றுமதி செய்ய முடியும்? தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்களுக்கு ஏதாவது உதவிகளை செய்ய முடியுமா என்பதை முதலமைச்சர்களை கேட்டிருக்கிறோம். ஏற்றுமதி சார்ந்த அனைத்து வருமானங்களும் ஒன்றிய அரசுக்கு தான் செல்லுகிறது. இருந்தாலும் கூட வேலை இழப்புகள் தமிழ்நாட்டில் அதிகமாகும். ஏற்றுமதி சங்கங்கள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுவதை விட தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அனைவரின் சார்பாக விளக்கி ஒரு கடிதத்தை பிரதமருக்கு எழுதினார் என்று சொன்னால் அதற்கு தாக்கம் அதிகம் இருக்கும் என்ற நம்பிக்கையில்தான் இன்றைக்கு முதலமைச்சரை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம்.
சார், இப்போ அமெரிக்க சந்தைக்கு மாற்றா பிற நாடுகளோட சந்தையை உடனே அணுக முடியாதா சார்? அதுல சிக்கல் இருக்குங்களா சார்?
இது உடனடியாக நடக்கின்ற வேலை அல்ல. அதேபோல அமெரிக்க சந்தை என்பது ஒரு மிகப்பெரிய சந்தை. அதை இன்னொரு சந்தையினால் ஈடுகட்டுவது என்பது மிகவும் சிரமம். ஒன்று, ஒரு சிலருக்கு வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இன்னும் இந்த பிரச்சனை ஒரு 6 மாசம் கழிச்சா தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்புறம் என்ன, அப்புறம் தீர்ந்துருவா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற பையர்ஸ் ஒரு முறை ஆர்டர் இங்கே கேன்சல் பண்ணி வேறு நாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா திருப்பி இங்கே வரமாட்டாங்க. 40 வருஷம் 50 வருஷமா டெவலப் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நிறுவனங்கள் எல்லாம் அந்த வேலைகளை இழப்பார்கள். ஆனால் இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே சரியாயிடுச்சுன்னு சொன்னா அவங்க இங்கே திரும்பி வரமாட்டார்கள். அதில் 50-60 ஆண்டுகளாக நம்ம டெவலப் பண்ணி வச்சிருந்த அந்த மார்க்கெட்டு வேற நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொன்னா அது திருப்பி கொண்டு வர முடியாது.
சார், இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சா சார்? 50% வந்து கிரேஸ் பீரியட்லாம் கொடுத்தாரு. இப்போ சும்மா பேச்சுவார்த்தை லெவல்லே இருக்கா, இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு?
இல்லை, 27ஆம் தேதியிலிருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாரு. இதுவே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. இப்பவே அங்க இருக்கிற பையர்ஸ் எல்லாம் ஆர்டரை கேன்சல் பண்றாங்க. இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு வேற இடத்துல பிளேஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா 27ஆம் தேதிக்கு பிறகு மறுபடியும் அது வராதுங்க.